அருமையான பாடலோடு என்ற தினமத்தை ஆரம்பிக்க முடியும் தொடருங்கள் பொட்டு வைத்த ஒரு வட்ட நீலா கோளிற் புன்னகையில் தொட்ட தொட்டநிலா ൊട്ട് വെച്ച ഓർ വട്ടനീല കോരുന്ന കണ തൊട്ടനീലിൽ അമ്പുവിട്ട നീല ഇത് എട്ടനു ഏണെട്ടീല വളരും ദിനം താൻ കാതോരം പാടൂറും பொட்டு வைத்த வட்ட நீலா கூலிர் தொட்ட நீலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இரு எட்ட நின்று ஏனை சுட்ட நீலா ஆராத ஆசைகள் தோன்றும் ஏனை தோண்டும் ஆ பேச அஞ்சும் இந்த நெஞ்சம் அவள் பேரை நாளும் அசை போடும் உள்ளம் அவள் போகும் பாடை நிழல் போல செல்லும் മൗനം പാതി മോകം പാതി എന്നെ കൊല്ലും എന്നാലും പൊട്ടു ഒരു പൊട്ട വട്ടനീല കോളിർ പുണ്കയിൽ എണൈ തൊട്ടനീല മനതിൽ നമ്പുവിട്ട നീല എഴുതീല ോട് സേരാതോ പാട്ട് തമിഴ് പാട്ട് തോ சேராதோ காற்று பனி காற்று வீணா தாள் போல் இங்கே காணும் காலை விடை போலே அங்கே நடை போடும் பாவை ஒன்றாய் கூடும் ஒன்றாய் பாடும் பொன்னால் இங்கு என்னாலோ பொட்டு வைத்த ஒரு வட்டநிலா கூலிர்புன்னகையில் ஏடை தொட்டநிலா என் மனதில் அம்பு வெட்ட நிலா இது எட்ட நின்று ஏடை சுட்டநிலா வாண்தோறும் தீனந்தான் காதோரம் பாட கூறும் பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா கூரிற் புன்னகையில் ஏனை தொட்ட நிலா என் மனதில் அம்பு விட்ட நீலா இரு எட்ட நின்று எனை சுட்ட நிலா